ஒரு கரண்டி குழம்புல ஒரு தட்டு சோறு பிசைஞ்சு சாப்பிடலாம்.
Value refine sunflower oil இது ஒன்லி 94 ரூபான்னு சொன்னால் நம்புவீங்களா? 94 ருபீஸ் தான் இது. அதே போல் பை ஒன் கெட் ஒன்லேயும் வாங்கியிருக்கேன். 50. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 9:30 மணி ஆகுது. அதாவது இன்றைக்கி சனிக்கிழமை. நான் வந்து சட்னிக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளாக கொஞ்சமாக தான் சட்னி. தேங்காய் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறமா 2 பல்லு பூண்டு, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கேன். கொஞ்சம் வெங்காயம், ஒரே ஒரு ஸ்பூன் உடைச்ச கடலை, தேவையான அளவு உப்பு. இப்போ சேர்த்து இதை சட்னி அரைச்சிடலாம். பார்த்தீங்கன்னா சட்னி அரைச்சாச்சு. அதான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நான் எதை கிடைக்கும் அதையெல்லாம் போட்டு சட்னி அரைப்பேன். பட் எப்போவுமே நல்லா இல்லாமலாம் இருந்தது கிடையாது. நீங்கள் வேறு மாதிரியெல்லாம் கற்பனை பண்ணிடாதீங்க. புளி ஒரு சின்ன கொட்டை பாக்க அளவு வச்சேன், அவ்வளோதான். இதே நல்லா 2 பேர் அதிகம் நல்லா சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்குது. உண்மையிலே சட்னி வந்து நல்லாயிருக்கு, ரொம்ப காரம்லாம் இல்லாத. அடுத்து வந்து இங்கே வந்து கூழ், கம்பம் கேழ்வரகு கூழ் நேற்று காய்ச்சினால அதை நான் அதை போட்டுட்டு வெங்காயம் போட்டு வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 கரண்டி தான் இட்லி மாவு இருந்தது. ஒரே ஒரு இதில் ஒரு 2 கரண்டி இருந்திருக்கும் வைங்களேன், அவ்வளோதான். அதில் வந்து இதில் ஒரு கரண்டி வந்து அரிசி மாவு, ஒரு கரண்டி வந்து ரவை போட்டிருக்கேன். போட்டு நல்லா தண்ணி விட்டு உப்பு போட்டு கரைச்சிட்டு சீரகம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகு, அவ்வளோதான். இதை சேர்த்து நல்லா தண்ணியாக கரைச்சி ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு இருக்கு. இந்த ரவை தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். ரவை தோசை ஊற்றுறதுக்கு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா வருதான்னு தெரியல. ரவை தோசைக்கு நான் கரைக்கலை, நான் தான் சொன்னேன் இல்லை பார்த்தீங்களா, ஏற்கனவே இந்த இட்லி மாவில் தான் வச்சு கரைச்சிருக்கேன். ஏன்னா அதில் உளுந்தெல்லாம் சேர்த்துருக்கு, வருமா என்னன்னு தெரியல, பார்ப்போம். இப்போ நல்லா எண்ணெயை தடவியாச்சு. நல்லா கல்லை நல்லா காய விட்டுறணும். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டுலாம். நான் வந்து கொஞ்சம் வெங்காய தோசை மாதிரி போடுறேன், ரவா வெங்காய தோசை மாதிரி. அதனால கொஞ்சம் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். மேலே நம்ம தண்ணியாக இன்னும் கூட மெலிசாக வரணும். இதுக்குள்ளே நல்லா எண்ணெயை சேர்த்துக்கோம். அப்படியே வேகட்டும். சரி, சொல்ல மறந்துட்டேன். ஒரு சின்ன கரண்டியில் அரிசி மாவு, சின்ன கரண்டியில் ரவையும், ஒரு அரை கரண்டி வந்து அதுலேயே வந்து கோதுமை மாவு சேர்த்தேன். மைதா போடுவாங்க, நான் வேண்டாம்னு கோதுமை மாவு சேர்த்தேன், சொல்ல மறந்துட்டேன். அது இல்லாமல் இந்த கரண்டியால் 2 கரண்டி வந்து அரிசி இட்லி மாவு, அதை வச்சு இதுலேயே ஒரு 6-5 தோசை கூட வரும். ஒரு 2 பேர் சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கலாம். ஒரு மீதமாக இருக்கும், வேஸ்ட் பண்ண வேண்டாம், நான் அப்படி போட்டுக்கேன். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் திருப்பியே போடுறேன் இது, ஏன்னா கொஞ்சம் கனமாயிடுச்சு. அது இல்லாமல் இன்னும் கூட கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கலாம். அந்த இட்லி மாவு வேறு இருந்ததுனால நீங்கள் அப்படியே எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ மெயினாக நான் எதுக்கு இப்படி பண்ணேன் பார்த்தீங்களா, ஒரு சின்ன கரண்டியில் அதில் ஒரு தோசை தான் வரும். இப்போ வந்து இன்னொருத்தருக்கு ஏதோ ஒரு டிஃபன் இருக்குது, இன்னும் ஒரு ஆளுக்கு தான் தேவை அப்படின்னு ஒரே ஒரு கரண்டி வச்சு ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அதுக்கு தான் இந்த ஐடியா போட்டது. நான் எல்லாம் கலந்து போட்டோம்னா ஒரு 3 தோசை வந்துடும், ஒருத்தர் அழகாக ஃபில்லிங்காக சாப்பிட்டு போயிடலாம். அதுக்கு தான் இந்த பிளான் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் நம்ம அரிசி மாவு எப்பயுமே ஸ்டாக் வச்சுக்கிட்டோம் வைங்களேன், ஈஸியாக கோதுமை மாவு எல்லாருக்கும் வீட்லேயும் இருக்கும், ரவையும் இருக்கும். இதுவுமே வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி ஒரு தோசையை போட்டுடலாம். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க. நான் போடும்போது சொல்லலை, பட் வாயில சொல்லிட்டேன். பட் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. எடுத்துடலாம். ரெண்டாவது தோசையும் ரெடி ஆகிடுச்சு. நான் அடுத்த தோசையை ஊற்றுறேன் பாருங்கள். ஒரு ஒரு முறையும் நல்லா மாவாக கலக்கிட்டு ஊற்றணும். கொஞ்சம் உயரமாக தூக்கி ஊற்றணுங்கன்னு வைங்களேன், நல்லாவே வரும். இப்போ நம்மளோட தோசை சட்னி ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்மளோட கூழ், கம்பு ராகி கூழ் ஊற்றிக்கலாமா? வெங்காயம்லாம் போட்டு நல்லா தயிர் விட்டு கலக்கி வச்சுருக்கேன். மேலே இன்னும் கொஞ்சம் வெங்காயத்தை போட்டுருவோம். தோசையும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரவா தோசை. அவ்வளோதான், போய் சாப்பிடுவோம். இப்போ வந்து தோசை நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு பார்த்தா தெரியுதா பாருங்க. ஃபேன் ஓடுறதுனால உங்களுக்கு சவுண்டு கேட்காது. நல்லா இருக்கு. இந்த பக்கம் கூழ் அது வச்சுட்டு நம்மள சூடாக இருக்கும். முதல்ல ஒரு தோசையை சாப்பிட்டு, ஏன்னா சாப்பிட்டு பார்த்தா தான் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியும். உண்மையிலே சொல்கிறேன், தோசை வந்து அருமையாக இருக்குது. நம்ம வந்து ரவா தோசைக்குன்னு அதுக்குன்னு கரைச்சி செய்கிறத விட ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் கரெக்டாக அந்த அளவு சொல்கிறேன் உங்களுக்கு. சப்போஸ் உங்களுக்கு மொறு மொறுன்னு வரல அப்படின்னா இங்கே பாருங்க எப்படி சந்து சந்தாக இருக்குது, தெரியுதா உங்களுக்கு?
இப்படி தான் இருக்கணும் ரவா தோசை. இந்த ஓல் ஓலாக தெரியும். சப்போஸ் வரலன்னா கொஞ்சம் அரிசி மாவு கூட சேர்த்து தண்ணி விட்டு கரைச்சிடணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. மீதி கொஞ்சம் மாவு இருக்குன்னா உங்களுக்கு எத்தனை பேர் வேணுமோ அத்தனை பேர் தகுந்த மாதிரி ரவை, அரிசி மாவு, கோதுமை மாவு அதில் பாதி போடுங்க. அதுக்கு மேலே போட ஒரு ஒரு கப்பு போடுறீங்க ரவை அரிசி மாவு ஒரு ஒரு கப்புனா அரை கப்பு போடுங்க கோதுமை மாவு, அது மேலே போடாது. அப்படி இல்லைன்னா கால் கப்பு கூட போதும். இல்லைன்னா மொறு மொறு வராது, சாஃப்டாகிடும். கலசம் நல்லா சாப்பிடலாம். நான் வந்து கூழ் குடிக்கலாம் தான் ஆசையாக வந்தேன். பட் தோசை நல்லா இருந்துச்சு கூட ஒன்று சாப்பிட்டுட்டேன். அடுத்தது வந்து கூழ் நம்ம குடிச்சு பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னா, தோசை நல்லா இருந்தது வாய்க்கு ஃபஸ்ட்டு சாப்பிட்டோம் இல்லைங்களா, ரெண்டாவது கூழ் சாப்பிட்றப்போ ஒரு மாதிரி இருக்குது. இதை ஃபஸ்ட்டு சாப்பிட்டுருக்கும்போது அது நல்லா இருந்திருக்காது, இது நல்லா. அதனால எப்பவுமே ரெண்டு நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ஒன்று மட்டும் தான் காட்டும். அது போல் தான் இன்றைக்கி இந்த கூழ் எனக்கு இருக்குது. சப்புன்னு இருக்கிற மாதிரி தெரியுது வாய்க்கு. சரி, குடிச்சிடுவோம்.
அடுத்து நம்ம வந்து நேற்று வந்து வெந்தயம் பார்த்திங்கன்னா காலையில் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுட்டு அதான் அந்த அஞ்சரை பாக்ஸில் எல்லாம் கொட்டி இருந்துச்சு பார்த்தீங்களா, கடுகு வெந்தயம் அது இது எல்லாமே மிக்ஸ் ஆகிருந்தது. அதை பொறுக்கி நம்ம எடுத்து திருப்பி போடணுன்ட்டு நான் என்ன பண்ணேன், தண்ணியில் ஊற வச்சுட்டேன் ஒரு 10 மணி வாக்கில் காலையில். அதுக்கப்புறம் நான் தண்ணி வடித்தோடனே நைட்டு வந்து இந்த மாதிரி தண்ணி வடிச்சிட்டு முளை கட்டுறதுங்க மாதிரி இதில் போட்டு அப்படியே கவுத்து மூடி வச்சுருந்தேன். இந்த இதை தான் வச்சு இப்போ காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இதுக்குள்ளே அப்படியே வச்சுட்டு உள்ளே போட்டுட்டு இது உள்ளே அப்படியே வச்சுருந்தேன். இப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நேற்று கொஞ்சம் தான் மழை வந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லாவே முளை பாருங்கள், வெந்தயம் தெரியுதா, நல்லா பெரிய இன்னுமே பெருசாக முளை வந்துருச்சு. இன்றைக்கி வச்சா இது நம்ம இதை செய்யலாம். அப்படி இல்லைன்னா இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு செய்யலாம். செய்யும்போது நான் சொல்கிறேன் இதில் என்ன செய்யலாம் அது அப்படின்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தது, முந்தா நேற்று ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃப்ளிப்கார்ட்டில், இன்றைக்கி வந்திருக்கு. இந்த முறை என்னன்னு தெரியல, எனக்கு 50 ருபீஸ் பொருள், அதாவது ஒரு 60-70 ருபீஸ்க்கு ஒர்த் உள்ள ஒரு பொருளை வந்து 1 ருபி கொடுப்பாங்க நம்மளுக்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு தடவை 850 ருபீஸ்க்கு நம்ம டோட்டல் பில்லு போடும்போது நம்மளுக்கு அந்த பைசாக்கு ஒர்த்துள்ள ஒரு பொருள் கிடைக்கும். என்னன்னு தெரியல, இந்த முறை வரவே இல்லை. சரி ஓகே, இதெல்லாம் எடுத்து வச்சுருவோம். அப்படி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப்ராப்ளம் இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபரில் தான் ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்குது. அதனால கூட அவங்க அதை போட்டிருக்க மாட்டாங்க. நிறைய ஆஃபர் ப்ரைஸில் வந்து எம்ஆர்பி வந்து நிறைய கம்மி பண்ணி போட்டிருந்தால தான் நான் இதெல்லாம் போட்டிருக்கேன். அதில் அது சரியாக போயிருக்கும், அவ்வளோதான்.
நம்மளுக்கு ஒரு 60 ரூபா ஒர்த்து 70 ரூபா ஒர்த்துள்ள பொருள் வரலையேன்னு கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே வந்து ரேட்டு கம்மியான இருக்கிறதா நான் வந்து ஆஃபர் போட்டுட்டு தான் வாங்கியிருக்கேன். அதனால் நமக்கு லாபம் தான், ஒன்றும் அதுக்காக நம்ம வருத்தப்பட தேவையில்லை. இந்த ஸ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அகர்பத்தி இது ஒரு பேக்கெட்டு 110 ரூபா போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேக்கெட்டு 60 ரூபா தான். அந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய வந்து பைசா 40 ரூபா அதுக்கு நமக்கு லாபம். அட்லீஸ்ட் 30 ரூபானா இதில் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க போட்ட ரேட்டு கூட. அது மாதிரி ஒரு பொருள் நம்ம எடுக்கும்போது எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு அந்த ஆஃபர் போடும்போது வாங்கும்போது நம்மளுக்கு நல்ல லாபமாக இருக்கும். இது கூட வீட் பென்னே பாஸ்தா, வீட்டில் பண்ணுற சாரி வீட் பாஸ்தா, இது பென்னே பாஸ்தா. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் ஜாஸ்தி. இதுலேயே போட்டிருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? 120 ருபீஸ் போட்டிருக்காங்க பாருங்கள்.
இதுவுமே வந்து கம்மி ரேட்டுக்கு 45 ருபீஸ்க்கோ எவ்வளோ தான் கொடுத்துருந்தாங்க எனக்கு. 40யோ 60யோ தெரியாது. அந்த அளவுக்கு எல்லாமே ஆஃப் ப்ரைஸு. ஆஃப் ப்ரைஸும் போது நம்மளுக்கு எல்லாமே லாபம் தான் இல்லையா? அப்படி அதனால தான் வாங்கியிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்று கொட்டி வச்சிடலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா True Value refine sunflower oil, இது ஒன்லி 94 ரூபான்னு சொன்னால் நம்புவீங்களா? 94 ருபீஸ் தான் இது. அதே போல் பை ஒன் கெட் ஒன்லேயும் வாங்கியிருக்கேன். 50% ஆஃபர் போட்டிருந்து வாங்கி. அதில் ஃபெனாயில் பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன், இதுவுமே வந்து ஆஃபர் ப்ரைஸ் தான். அப்படியே ஒன்று ஒன்றா கொட்டிடலாம். தீந்தது மட்டும் இருக்கிறத அப்படி அப்படியே பேக்கெட்டோடு வச்சு விட்டுட்டோம்னா அப்புறமா நம்ம எடுத்து தீந்த ஒன்றா கொட்டிடலாம். மிளகு கொட்டிடுறேன். மிளகுல வித்தியாசம் இருக்குது. ஆனால் வேறு இடத்துல வாங்கும் போது அது கொஞ்சம் வேறு கம்பெனி நல்லா இருந்து இது கொஞ்சம் பொடிசாக இருக்குது. சரி, அடுத்து சீரகம். இதுவுமே மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு இதெல்லாம் ஒன்றா மஞ்சள் தூள் வாங்கி வச்சிட்டோம்னா ஒரு 100 கிராம் 200 கிராம் வாங்கிட்டு 2-3 மாதத்துக்கு நம்ம வாங்கவே வேண்டாம். அது மாதிரி தான் ஆஃபர் போட்டிருக்காங்க தான் நான் அந்த மாதிரி வாங்கிட்டேன். 100 100 தான் வாங்கியிருக்கேன், அதிகமாக இல்லை. இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர். சில டிஷ்ஷஸ்லாம் நம்ம வந்து கலர் வேணும்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு நம்ம வந்து கலர் பவுடர் சேர்க்காம இந்த மாதிரி நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்தோம்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கலர் கொடுக்கும். அதே சமயம் இதில் காரமே இருக்காது. நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டிங்கன்னா கூட அதில் காரம் ஒன்றுமே இருக்காது. நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டிஷ்ஷாக வேணும், அதான் டிஷ்ஷுன்னா நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஈஸ்டர்ன் கம்பெனி தான் வாங்கினேன். கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்ததுன்னு இது வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஆசீர்வாத் செலக்ட் ஆட்டா என்ன ரேட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். 366 ரூபா போட்டிருக்காங்களா? தெரியுதா உங்களுக்கு? நம்ம என்ன பண்ணோம்னா இது வாங்குறப்ப எப்பயுமே ஆன்லைனில் எக்ஸ்பைரி டேட் மட்டும் கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுக்கு இவ்வளோ மாதத்து வரைக்கும் உங்களுக்கு ஓகே இது செலவு பண்ணிவிடுவோம் அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து ரெண்டே பேர் இருக்கீங்க, இவ்வளோ பெரிய பேக்கெட் வாங்கினா பத்தாதுன்னா அது எக்ஸ்பைரி டேட்டு முடிஞ்சிடும். அதனால வாங்கக்கூடாது. இது ரேட் எவ்வளோ கொடுத்தாங்க நான் சொல்கிறேன். 366 ருபீஸை வந்து எனக்கு ஒரு 295க்கு தான் கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட அதில் ஒரு 5 ரூபா, இதில் ஒரு 65, 70 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தான் இது. ஆசீர்வாத் செலக்ட்டு நல்ல சர்பத்தி ஆட்டா ஹோல் வீட்டு கொட்டி வச்சிடலாம். இல்லைன்னா உங்களுக்கு 2 கிலோ 3 கிலோ கூட இது போலலாம் கிடைக்கிது. நீங்கள் வேணால் கொட்டிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஒரு ஒரு கிலோவெல்லாம் வாங்கும்போது நம்மளுக்கு நஷ்டமாக இருக்கும். மெம்பர்ஸ் கம்மியாக இருக்கவங்க, கம்மியாக யூஸ் பண்ணுறவங்க அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை அது பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லைன்னா 1 கிலோ பேக்கெட் வாங்க போனால் இது 70 ருபீஸ்க்கு வரும் 1 கிலோ. அந்த அளவுக்கு வந்து ரேட் ஜாஸ்தி. இது எத்தனை கிலோ நான் சொல்லலையே, 5 கிலோ மாவு இது. ஜாமுன் பேக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சு பார்த்தீங்களா 1.5 மாதத்துக்கு மேலே ஆகுது. சன்னு பர்த்டேக்கு செய்யலான்னு வச்சுருந்தேன். அவன் எங்கேயோ ஊருக்கு கிளம்பி போயிட்டான். அதனால சரி விட்டான். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அது பிடிச்ச ஸ்வீட்டே இதுதான். சரி செய்கிறதா தான் இன்றைக்கி செய்யலான்னு பார்க்குறேன், பார்ப்போம். பார்த்தீங்களா மணி வந்து 12:30.
இவ்வளோ நேரம் படுத்து தான் இருந்தேன். என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண, அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து அரிசி கொஞ்சம் கழுவி ரைஸ் குக்கரில் இப்போ தான் போட்டேன். ஒரு 2 நிமிஷம் ஆகுது கூட ஆகல. இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலான்னு பார்க்கும்போது சரி ஒரே ஒரு பீர்க்கங்காய் தான் இருக்குது. அந்த ஒரு பீர்க்கங்காவாக வச்சு என்ன பண்ண முடியும்? அதனால சரி கூட்டு மாதிரி செஞ்சால் தான் ஒரு 2 பேராவது 3 பேராவது சாப்பிட முடியும். அதனால தோலை மேலோட கொஞ்சமாக இந்த மாதிரி மேலே கொஞ்சம் சீவி எடுக்கணும். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அந்த சீவறது இருக்குது பார்த்தீங்களா, இதில் வச்சு இந்த மேலே இந்த வரும்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம அப்படி சீவி எடுத்துக்கலாம். நான் ரொம்ப சீவலை இன்றைக்கி, ஏன்னு கேட்டிங்களா, இருக்கிறதே இவ்வளோண்டு, அது எங்கே சீவி எடுக்கிறதுன்னு சும்மா லைட்டாக சீவி எடுத்துகிட்டு விட்டுட்டேன். இந்த மாதிரி நீள நீளமாக வருது. இதுவே நல்லா தான் இருக்குது, போடலாம். பிஞ்சு தான் இருந்தாலும் வேண்டாம் அது. இப்போ இது சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு செஞ்சுக்கலாம். அதுக்கு அரியறதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் பாசிப்பருப்பு, ரொம்ப நான் போடலை, சும்மா ஒரு பிடி, அதுவே அதிகம், அதுக்கு போதும். இப்போ பருப்பு சேர்க்கணுமே அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இதை அரிஞ்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் அதெல்லாம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன், அப்படியே இருக்கட்டும். இங்கே வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பவும் போல் நம்மளோட குக்கரை போட்டாச்சு, நமக்கு அதுதான் சரி. நம்ம கொஞ்சம் சீரகம், கடுகு, பெரிய பெரிய முட்டை கடுகு, உளுத்தம்பருப்பு, அவ்வளோதான். இப்போ இதுலேயே வந்து கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், கருவேப்பிலையை போட்டேன். மொத்தமாக வேக விட்டு தான் எடுக்க போகிறோம். கூட்டு மாதிரி இல்லை, அது பொரியல் மாதிரி இல்லாமல் அப்படி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எப்படி தேவையோ அப்படி நம்ம சேர்த்துக்கலாம். பொரியல் தான் செய்யணும்னா அப்படின்னு இல்லை. இப்போ அதுலேயே இந்த பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். குக்கரில் வைக்கிறதுனால ரொம்ப குயிக் ஆகிடும். நான் எப்பவுமே பிகினர்ஸ் ஆகட்டும், சமையல் பண்ணுற கஷ்டப்படுறவங்களுக்கு ரொம்ப ஈஸியான முறையில் தான் நான் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் பண்ணி செய்தீங்கன்னா அவ்வளோ சுலபம். எப்போவுமே நல்லா பழகிட்டீங்கன்னா ஒன்றும் இது இருக்காது, செய்யக்கூடாதுன்னா ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? அது யாராவது சில பேர் அப்படிலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இது சாம்பார் பவுடரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன், அதுவே அதிகம். அதுக்கு ஒரு காரம் எடுக்கக்கூடாது இந்த பருப்புக்கு, அதுக்கும் வதக்கலாம். இதுலேயே பூண்டு வந்து ஒரு 3 பல் தட்டி போட்டுக்கேன். இன்னும் பூண்டு கூட உரிக்காமல் நான் செல்லில் நோண்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன், அது கூட பண்ணலை நான். இப்போ அதுலேயே நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லையா அந்த பருப்பு, பாசி பருப்பு, அதை சேர்த்துக்கலாம். இதுவே அதிகம், அதுக்கு இன்னும் கூட கம்மியாக போட்டுருந்துக்கலாம். சரி ஓகே, இருக்கட்டும், பருப்பு சாப்பிட்ட மாதிரி ஆகும். அவ்வளோதான். தண்ணி பார்த்தீங்கன்னா அதிலே சேர்ந்த மாதிரி ஒரு கப்பு பருப்பும் தண்ணியுமா வச்சுருக்கேன். இதே போதும், அதுக்கு அதிகமாக தண்ணி கூட தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் வேணால் ஊற்றிக்கலாம், ஏன்னா பருப்பு வேகிறதுக்காக தான். அவ்வளோதான். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியாக சேர்க்கணும், ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கூட குறைவா. அவ்வளோதான். இப்போ மூடிடலாம். விசில் போட்டால் 2 விசில் வந்தால் போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ 2 விசில் வந்துருச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம
அடுத்து இங்கே என்ன எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா, ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். நல்லா பூண்டு வந்து நல்லா ஒரு கட்டி பூண்டு, நல்லா 10 பல்லுக்கு இருக்கிற மாதிரி நல்லா பெரிய பெரிய பல்லு தான், அப்படியே முழுசாக தோலோட வச்சுருக்கேன். கருவேப்பிலை. அதுக்கப்புறம் முக்கியமானது என்ன பார்த்தீங்களா, இது வெந்தயம் முளை கட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வெந்தயம் தான் நல்ல முளை வந்திருக்கு. இதை வச்சு நம்ம வந்து ஒரு காரக்குழம்பு தான் வைக்க போகிறோம். புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ இது ஆகட்டும், குக்கரை எடுத்துகிட்டு வைக்கலாம். இங்கே வந்து குக்கர் வச்சுட்டேன். இப்போ அதில் வந்து வெந்தய காரக்குழம்பு தாளிச்சு விட்டுக்கலாம் நம்ம. இப்போ கொஞ்சம் எண்ணெய் வந்து நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கோங்க ஒரு கணக்காக. இப்போ அதுலேயே வந்து இப்போ வெந்தயம் வந்து நம்ம சேர்க்கறதா வேண்டாமா? சரி ஓகே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், ஏற்கனவே வெந்தயம் தான் போட போகிறோம், அதனால தான். கொஞ்சம் கடுகு, சீரகம். அதுக்கப்புறம் இந்த முட்டைக்கடுகு. இந்த முட்டைக்கடுகு பார்த்தாலும் எனக்கு பிடிக்காது, வேறு என்ன பண்ணோம், வேறு வழி இல்லை. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் போட்டு வச்ச வெங்காய வடகம் கொஞ்சம் நல்லா தாராளமாக போட்டுக்கலாம். காரக்குழம்புக்கு அப்படி தான் நல்லாயிருக்கும். இந்த குழம்பு நல்லா எடுத்து வச்சா கூட ஒரு 3 நாளைக்கு கூட நல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்டி, ஹெல்த்தி கூட உடம்புக்கு. இந்த மாதிரி வெந்தயம் நம்ம அதிகமாக சேர்க்காதவங்கெல்லாம் இந்த மாதிரி வாரத்துலேயே ஒரு 10 நாளைக்கு ஒரு வாட்டி வெந்தயம் இந்த மாதிரி முளை கட்டி காரக்குழம்பு வைங்க, கசக்கவே கசக்காது. அதுக்கு நான் கேரண்டி. இப்போ பொரிஞ்சு வந்துடுச்சு. சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை, அதனால பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. அது கூட வந்து நல்லா பூண்டு உரிக்காம போட்டு காரணம் வந்து நான் குக்கரில் வைக்கிறதுனால, நீங்கள் வந்து உரிச்சி போட்டுக்கோங்க கடாயில் செய்கிற மாதிரி இருந்தால். அப்புறம் ஒரு சின்ன தக்காளி உரிச்சு போட்டால் தான் வேகும். நம்ம வந்து ஓப்பன் பேனில் செய்யும்போது நம்ம வந்து குக்கரில் நல்லா அழகாக வெந்து வந்துச்சுன்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு கொடுத்தா கூட தெரியாது, சின்ன பசங்க கூட நல்லா சாப்பிடுங்க. இந்த மாதிரி குக்கரில் வச்சிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வெந்தயம்லாம் வெந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் காரக்குழம்பு. இப்போ இந்த வெந்தயத்தையும் நம்ம முளை கட்டின வெந்தயத்தையும் அதிலே சேர்த்து விட்டுருவோம். நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ வந்து மொத்தமாகவே நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தெரியும் இல்லையா, நான் வந்து எப்பவுமே மொத்தமாக தான் போடுவேன் உப்பு. ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு, புளியெல்லாம் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது நல்லா வதங்கி வரணும். இந்த வெங்காயம், தக்காளி, அந்த வெந்தயம் எல்லாமே வதங்கட்டும். நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். 2 நிமிஷம் கூட ஆகட்டும், கிளறி கொடுக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கும். பாருங்க, எண்ணெயிலே நல்லா வதங்கியிருக்கு. தெரியுதா பாருங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கும் போது நம்மளுக்கு அந்த வெந்தயமும் நல்லாவே வதங்கியிருக்கும். கருகாத சிம்மரில் வச்சு தான் மூடியிருந்தேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டேன். இப்போ வந்து இதில் கொஞ்சம் வந்து குழம்பு மிளகாய் தூள் இருக்குது, ஒரு அரை ஸ்பூன் அது போட்டுக்கிட்டு வேறு புதுசு எடுத்து கொட்டணும். ஸ்டவ்வை நான் ஆஃபே பண்ணிடுறேன், ஏன்னா தீஞ்சு போயிடும்.
இப்போ அந்த குழம்பு சில்லி பவுடரு இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்க. ஏற்கனவே ஒரு சின்ன கால் ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ இது கூடயே வந்து நம்ம மிளகாத்தூள், நார்மல் மிளகாத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் கார குழம்பு நல்லாயிருக்கும் எப்பவுமே. அதனால் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் வீட்டு மிளகாத்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம், தனியாக வேண்டாம், ஏன்னா அதில் நிறைய சேர்த்துருப்பாங்க குழம்பு தூளில். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து இந்த இது ரெட் சில்லி பவுடர், அதாவது காஷ்மீரி சில்லி பவுடர், அது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், எனக்கு கலர் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் போட்டுருக்கேன் கொஞ்சம். நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோ. அவ்வளோதான். இது அப்படியே லேசாக அப்படி வதக்கிட்டு புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தான் ஸ்டவ்வை நான் ஆன் பண்ணியிருக்கேன், சிம்மரில் போட்டுக்கலாம். இதை நம்ம புளி தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ சின்னதாக ஒரு லெமன் சைஸ் புளி, சின்ன சைஸ் லெமன் சைஸ் புளி தான் எடுத்துருக்கேன். ஏன்னா குழம்பு நம்ம கொஞ்சமாக தான் வைக்கிறோம். புளி வந்து நமக்கு கருப்பாக இருக்கிறதுனால இந்த மாதிரி பிளாக்கிஷாக வரும் குழம்பு. இதுக்காக நீங்கள் தான் நினச்சிக்காதீங்க. உப்பு ஆல்ரெடி போட்டுட்டோம், அவ்வளோதான். அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே மூடிட வேண்டியதுதான். இந்த அளவுக்கு திக்னஸாகவே இருக்கட்டும். நம்ம குக்கரில் வைக்கிறதுனால தண்ணி விடும். இதில் வந்து வெல்லம் சின்ன துண்டுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டேன். ஒரு சின்ன பீஸாக இருந்தால் ஒரு குட்டி பீஸ் போடுங்களேன். இல்லை அவ்வளோ பெருசு இருந்தால் போதும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு குழம்பு. பார்த்தா தெரியுதா பாருங்க. இப்போ நான் என்ன வேலை செய்ய போகிறேன்னா, ஒரு முட்டையை உடைச்சிட்டு இப்போது இதில் ஊற்ற போகிறேன். என்ன குக்கரில் போட்டு இதெல்லாம் பண்ண நினைக்காது, சிம்மரில் போட்டேன். அப்படியே மெதுவாக சென்டரில் ஊற்றி விட்டேன். அவ்வளோதான். இப்போ அப்படியே குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரே விசில், அவ்வளோதான். ஆளை தூக்குற குழம்பு ரெடி ஆகிடும். ஒரு விசில் வரட்டும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஒன்று இல்லை ரெண்டு வந்தால் இங்கே வந்து பாத்திரம்லாம் இங்கே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் அதுக்குள்ளே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பீர்க்கங்காய் கூட்டு செஞ்சோம் இல்லைங்களா, அதை நான் வந்து எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். காட்டில் உங்ககிட்ட, ஏன்னா குக்கர் தேவைப்படுதுன்னு. நல்லாவே வந்து பருப்பு அதுவுமா இருக்குது. கூட்டாகவும் வச்சு தேங்காய் போட்டால் நீங்கள் தேங்காய் 2 பத்து 3 பத்து திருவி போட்டுக்கோங்க. எனக்கு வேண்டாம், நான் விட்டுட்டேன். இப்படியே சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். வெந்தய முளைக்கட்டின வெந்தய காரக்குழம்பு எப்படி இருக்குன்னு திறந்து பார்த்துருவோமா? அது சவுண்டு குக்கர் வேறு மக்கர் பண்ணிடுச்சுங்க. அதுக்கே ரொம்ப நேரம் சிம்மரில் போட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். சவுண்டு வரல எனக்கு சரியா. பார்த்தீங்களா இந்த குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு எப்படி திக்காக குழம்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த முட்டையை நம்ம திருப்பி கொஞ்சம் போட்டு விடல, வெந்துடுச்சு அது. இருந்தாலும் இந்த பக்கம் கொஞ்சம் அப்படி போட்டு விட்டு இதில் இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இங்கே வந்து அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு சிம்மரில் போட்டு வைக்கிறேன், மூடி போட்டு குழம்ப. பலாப்பழத்தை பாருங்கள் எப்படி இருக்குது. என் பையன் எங்கேயோ டூருக்கு போயிருந்தான், கேரளா போயிருந்தேன்னு பலாப்பழத்தை வாங்கிட்டு வந்து கட் பண்ணாமே டைம் இல்லைன்னு வச்சுட்டு ஃபுல்லாக பழுத்து இந்த மாதிரி ஒரு நார் எடுத்துங்க அப்படியே வாய்க்குள்ளே சுற்றுது, சாப்பிடவே முடியல. இதை என்ன செய்யலான்னு பார்க்கணும். இதை அப்படியே சாப்பிட்டா ரொம்ப வந்து கேஸ் சேர்ந்துடும் வயிற்றுல. என்ன பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு.
பார்த்தீங்களா, நம்மளோட வெந்தயம் முளைக்கட்டின வெந்தயம் காரக்குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், திக்காக. இவ்வளோ குழம்பு ஊற்றினா போதும், ஒரு தட்டு சாதத்தை பிசைஞ்சிக்கலாம். இவ்வளோ ஊற்றினாலே போதும், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. அவ்வளோதான், இதை அப்படியே மூடி வச்சிடலாம். அப்புறம் மீதி ஆனோட தான் நான் பாக்ஸில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். இங்கே வந்து ரைஸ் குக்கரில் வந்து ராமருக்கு போயிடுச்சு, வெந்துடுச்சு. இப்போ சிக்கன் கொஞ்சம் இருக்குது, ஃப்ரை பண்ணது வச்சது. அது அப்படியே இந்த ரைஸ் குக்கருக்குள்ளே வச்சுட்டு மூடிட்டோம் வைங்களேன், அப்படியே ஹீட் ஆகிடும். அது நம்ம தனியாக சூடு பண்ணவே தேவையில்லை. இங்கே கொஞ்சம் ரசம் இருக்குது, சூடு பண்ணிக்கலாம். இங்கே வந்து நம்மளோட ஃபேவரட் மாம்பழம் இருக்க வரைக்கும் நமக்கு சாப்பாடு நல்லாவே இறங்கும், பயப்படாமல் சாப்பிட்றது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி 1:30 போகுது. நம்ம வந்து 12:30க்கு நம்ம வந்தால் நினைக்கிறேன். நடுவில் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து 1 ஹவர் ஆக போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா சமையல் எல்லாம் முடிஞ்சிச்சு. சாதம் ஒரு எக்கு அதில் பாயில் பண்ணுறது போட்டு வச்சுருக்கேன், அது என் பொண்ணுக்காக. அப்புறம் வந்து இங்கே சிக்கன் வந்து ஃப்ரை வந்து சூடு பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே நல்ல சூப்பரான ஒரு முளை கட்டின வெந்தயம் போட்டு நல்லா ஒரு ஒத்த குழம்பு, அதில் ஒரு முட்டையை உடச்சி நான் ஊற்றிருந்தேன். நான் வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு எனக்கு அந்த முட்டை வேணாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இங்கே ரசம் இருக்குது. பீர்க்கங்காவும் பாசி பருப்பும் போட்டு கூட்டு மாதிரி செஞ்சுருக்கோம், தேங்காய் சேர்க்காம. அப்புறம் வந்து வீட்டில் உர ஊற்றின தயிர், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, கெட்டி தயிர். அதுக்கப்புறம் இங்கே மாம்பழம். இதெல்லாம் பார்த்தா அதுன்னு எங்கள் வீட்டில் ஒருத்தர் இப்போ கரெக்டாக 1 மணிக்கு வந்து பிரியாணி வேணுமான்னு கேட்குறாங்க. எனக்கு வேண்டாம் நான் சொல்லிட்டேன், இதே போதும், இதுவே அதிகம் என்னால் சாப்பிட முடியாது, அவங்க வாங்கிக்கிட்டோம். இப்போ இப்படி தான் எங்கள் வீட்டில் எப்போவுமே செய்வாங்க. நான் தான் சொல்லியிருக்கேன், பிரியாணி வரும் அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். ஓ கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம சாப்பிட வேண்டியது தான். மணி 2:15 ஆயிடுச்சு. இனிமேல் தான் நான் சாப்பிட போகிறேன். எப்பவும் போல் ஒரு பவுல் சாதம் வச்சுக்குவோம். இங்கே வந்து பீர்க்கங்காய் கூட்டு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும், பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால. அதுக்கப்புறம் நம்மளோட ஃபேவரட் ஒன்று இருக்கு இல்லையா, அதை எடுத்து ஃபஸ்ட்டு அப்படி வச்சுக்குவோம். அடுத்து இங்கே வந்து சிக்கன், பிடிக்காத சிக்கன் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பிடிக்காத சிக்கன் எடுத்து வச்சுக்குவோம். வேறு வழி கிடையாது, இன்னும் வச்சு வச்சு சாப்பிடவும் முடியாது, அதனால எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நம்மளோட வெந்தயம், முளை கட்டின வெந்தயம் காரக்குழம்பு, அதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கோம், அதை அப்படியே நடுவில் வச்சாச்சு. இப்போ பார்த்தா தெரியுதா எவ்வளோ இருக்குது, எவ்வளோ எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல. இந்த முட்டையை எடுத்து வச்சுட்டு பிசைஞ்சு சாப்பிடுவோம். நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இந்த பூண்டு பாருங்கள், இவ்வளோ பெரிய பல்லு பூண்டு நல்லா வெந்து சூப்பராக அப்படியே உரிச்ச கையில் வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்படி இருக்கணும். அப்படியே எடுத்து வாயில் போட்டுப்பாங்க. செம்ம குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டு.
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த கசப்பே இல்லை. நார்மலாக ஒரு கத்த குழம்பு மாதிரி தான் இருக்குது. இந்த பூண்டை பாருங்கள், அப்படியே உரிச்சு எடுத்தால் அழகாக வந்துடும். இது பாருங்க, அவ்வளோதான். தோலை எடுத்து நம்ம போட்டுட்டு அப்படியே எடுத்து பூண்டை சாப்பிட வேண்டியதான். இன்னும் கூட பூண்டு போடலாம், எவ்வளோ வேணாலும் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். அதுக்கு முட்டை அதுவும் நல்லா வெந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி ஒரு கரண்டி குழம்புல ஒரு தட்டு சோறு பிசைஞ்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது. அடுத்து இந்த பீர்க்கங்காய் கூட்டு அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காவே போடல, அவ்வளோ நல்லாயிருக்கு. முட்டை காட்டுறேன் பாருங்க, உங்க எவ்வளோ நல்லா வெந்து உள்ளெல்லாம் தெரியுதா? கூட வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
சாரி, நான் வந்து பிரியாணி வந்தோடனே காமிக்கிறேன்னு சொன்னேன், மறந்துட்டேன். எனக்கு பசி, சாப்பிட உட்காந்துட்டேன். அதுக்குள்ளே வந்து பிரியாணி வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே அவங்களே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சரி, ஓகே. இந்த விலாக் பிடிச்சா லைக், ஷேர், சப்பெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. யாருமே வீடியோ பார்க்குறதில்ல, தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வெந்தய குழம்பெல்லாம் ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது, டீட்டெயிலாக கொடுத்துருக்குறேன். நிறைய பேர் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.